அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோக்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பட் நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி முதலாக முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளாக வரக்கூடிய ஒரு மூணு ஃபோர் டிஜிட் நம்பர் கொடுத்தேன். அந்த மூணு ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா two eight three five, two eight two eight four five, zero three nine seven, double four seven one. இந்த நம்ம வீடியோவை பாருங்கள்.
அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த follow up number தான் பார்க்க போகிறோம், சரிங்களா?
இந்த வீடியோவில் நான் கொடுத்தது two four eight five zero three nine seven double four seven one. இந்த நம்பர் வந்து இந்த மாதம் முடிவதற்குள்ளாக வரும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
என்னோட பர்சனல் ரீசன், என்னோட பர்சனல் காரணங்களுக்காக நான்.
இருபத்தி ரெண்டாம் தேதி பதிவிட்டு முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் இந்த ஃபோர் எயிட் ஃபைவ் இந்த ஃபோர் எயிட் ஃபைவ் நேற்றோட ரிசல்ட் வந்து எயிட் ஃபோர் ஃபைவாக வந்திருக்கும். பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். பட் எத்தனை பேர் அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னு தெரில. பட் இதை விட நல்ல ஒரு பெட்டரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். இந்த Kani helping hands நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல ஹோம் பட்டன் இருக்கும். ஹோம் பட்டனில் வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வீடியோ வந்து இந்த இடத்துல இருக்கும். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வீடியோவை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம அந்த ஃபோர் எயிட் ஃபைவை எப்படி வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பாருங்கள். அதே போல் கம்யூனிட்டி போஸ்ட்டு, இதுதான் கம்யூனிட்டி போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து ஃபாலோஅப்பில் கொடுத்துருந்தேன். இந்த மாதம் வந்த நிறைய ரிசல்ட்டுகள் வந்து இந்த ஃபாலோஅப் நம்பரில் கொடுத்துருந்தேன். இருபது மூணுலேருந்து முப்பத்தொன்று மூணு வரைக்கும் இந்தந்த இடங்களில் இந்த நம்பர்ஸ் தான் பயணிக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். இந்த நம்பர்லேயுமே நிறைய பேர் வந்து பா பாஸ் ஆகியிருக்கு. அது ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் விஷயங்கள் வந்து இதுதான். இந்த விஷயங்களை நீங்கள் இப்போ நம்ம வீடியோ போடும்போது அந்த வீடியோவை கண்டினியூவாக தொடர்ந்து பாருங்கள். நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டி பேட்டர்னும் ஒரு த்ரீ டிஜிட் பேட்டர்னுமே பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த முப்பதாம் தேதி நம்ம கொடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் வந்து எட்நூற்றி எழுபத்தாறு அப்படிங்கிற நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத லிமிட்டடாக ட்ரை பண்ணுங்கன்னு கொடுத்துருந்தோம். அதில் இருக்கக்கூடிய பேர் வந்து எழுபத்தாறு அறுபத்தேழு எண்பத்தேழு எழுபத்தெட்டு அறுபத்தெட்டு எண்பத்தாறுங்கிற மாதிரி பேருங்க வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த வாரங்கள் இந்த மாதிரியான பேர் நம்பர்ஸ் கண்டிப்பாக வரும். அதே போல் எழுபத்தேழு நூறு சதவீதம் வரும் அப்படிங்கிறத நான் வீடியோ முடிவில் சொல்லியிருப்பேன். எல்லாருமே சரியாக பயன்படுத்திட்டு வாங்க. எழுபத்தேழு ஆல் போர்டில் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஏழுங்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இந்த ஏழுங்கிற கேமை தவிர எந்த கேமும் அதிகபட்சம் உள்ளே வராது.
அதனால் இந்த ரெண்டு ஏழு ஒம்போதுங்கிற சிறந்த பேட்டர்னை எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி தெரியாதவ புதிய சப்ஸ்கிரைபர்கள் அல்லது புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே அந்த ரெண்டு ஏழு ஒம்போதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக நம்மளோட பழைய வீடியோக்களை பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். டைம் வந்து லிமிட்டடாக கொஞ்சம் தான் இருக்குது. பட் நான் ஒரு பிரச்சனைகளில் ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோக்கள் இன்றைக்கி போடணும் அப்படிங்கிறது முடிவில் போடலை. பட் நல்ல ஒரு பேட்டர்னை உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுனால என்னோடய ஃப்ரெண்டோட மொபைலில் வாங்கி தான் நான் இந்த விஷயங்களை இன்றைக்குமே உங்களுக்கு நான் அதை ப பதிவிடுறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்பெஷலான பேட்டர்ன் என்ன, இன்றைக்கி ஏப்ரல் ஒன்று எல்லோரும் எல்லாம் சொல்லுவாங்க முட்டாள்கள் தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீங்கள்லாம் ஏப்ரல் ஃபூலு, ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினம்பாங்க. ஆனால் பாசிட்டிவாக நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இது வந்து பேங்க்கோட முதல் நாள். ஏப்ரல் ஒன்றுங்கும் போது பேங்க்கோட முதல் நாள், வருட தொடக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால் ஒரு விஷயங்கள் வந்து தவறான ஒரு சித்தரிப்புகளில் முட்டாள்கள் தினம்னு கொண்டாடினாலும் இன்னொன்று மனிதர்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பணம்ங்கிற விஷயத்தில் முதல் நாள் வந்து இன்றைக்கி பேங்க் எல்லாமே ஓப்பன் பண்ணோம். முதல் நாள் வந்து பேங்க் ஓப்பனாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் என்னோடய விஷயங்களை என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களை யோசிச்சிங்க. நீங்கள் முட்டாள்கள் தினம் இன்றைக்கி நம்பர் எப்படி அடிப்பான், நம்பர் உல்ட்டா அடிப்பானா, அந்த மாதிரி அடிப்பானா அப்படிங்கிறத நிறைய வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த ஒரு வாரங்களில் என்னென்ன நம்பர்ஸ்கள் ஈஸியாக பயணிக்குது, குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து மூணு நாட்கள், ஒன்றாந்தேதி முதல் ஒரு மூணாந்தேதி வரைக்கும் என்ன நம்பர் என்ன பேட்டர்ன் ஓ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத சரியாக நம்ம பார்த்துட்டா அதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபாலோஅப் நம்பர்ஸ் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத ரொம்ப மைன்யூட்டாக இந்த மாதம் அதிகபட்ச வீடியோக்கள் வரும். ஏழாம் தேதி முதலாக, ஓகேங்களா, அஞ்சாம் தேதி மேலே, அஞ்சுலேருந்து ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச வீடியோக்கள் உங்களுக்கு இந்த நம்மளோட சேனல் மூலிமா கொடுப்பேன். இந்த மாதம் முப்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி வீடியோ இருபத்தஞ்சி நாளில் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தருவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பணி சுமை காரணம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத என்னால் சரியாக சொல்ல முடியாது. பட் ஒரு சிக்கலில் இருக்குது. பட் அதனால் வந்து நான் வந்து வீடியோக்கள் போட முடியல. இன்றைக்கும் என்னோடய ஃப்ரெண்டோட மொபைல் வாங்கி தான் கண்டிப்பாக நல்ல பேட்டர்ன் இருக்குது. பட் அதை போட்டு ஆகணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு பதிவிடுறேன். சரிங்களா? விஷயங்களுக்குள்ளே போகலாம். சரிங்களா? இப்போ கடந்த ரெண்டு நாட்களில் ரிசல்ட்டை பாருங்கள். முப்பதாம் தேதி அக்ஷயாவில் விளாண்டது டூ ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ட்டி. நேற்று வந்து முப்பத்தொன்னாந்தேதி டபுள் எயிட் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. டூ ஜீரோ த்ரீ ஃபைவ் வந்து சண்டே நடந்த அக்ஷயா டிராவோட ரிசல்ட்டு. எண்பத்தெட்டு நாற்பத்தஞ்சுங்கிறது வின்வின்னில் நடந்த ரிசல்ட்டு. சரிங்களா? இந்த நம்பர் என்ன பேட்டர்ன் ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், மூணு மார்ச் மூணு மார்ச் வின்வின்னில் இருக்கும். ரெண்டு மார்ச் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், சண்டே அக்ஷயான்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்டில் மூணு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். எக்ஸ்போர்டில் மூணு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் மூணு ஜீரோ, இந்த இடத்துல அஞ்சுன்னு முடிஞ்சிருக்கும். அப்போ அக்ஷயாவில் அடித்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சைபர் மூணு அஞ்சு தான். நம்மளோட சிறந்த பேட்டர்ன் சைபர் மூணு அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பேட்டர்னே மேக்ஸிமம் மாத கடைசியில் விளையாடுவாங்கன்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் எத்தனை பேர் அதை பயன்படுத்தியிருப்பீங்க அப்படிங்கிறது தெரியல. பட் நான் அந்த மாதிரியான வீடியோக்களுமே இப்போ ரீசெண்டில் போடலை. ஆனால் சைபர் மூணு அஞ்சுங்கிறது நம்மளோட சிறந்த செகண்ட் பேட்டர்னு ரெண்டு ஏழு ஒன்பது தான் முதல் பேட்டர்ன். ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிறது நம்மளோட மூணாவது பேட்டர்ன். இந்த இருக்கக்கூடிய பத்து எண்களை மூணு பேட்டர்னாக நம்ம பிரிச்சிருக்கோம். அதில் சைபர் மூணு அஞ்சுங்கிறது செகண்ட் பேட்டர்னே அடிச்சிருக்கோம். அதே நம்பரே ரிசல்ட்டாகவும் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடங்களில் இருக்கக்கூடியது மூணு ஜீரோ அஞ்சு. ஓகேங்களா? சைபர் மூணு அஞ்சில் மூணு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற பேட்டர்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டி போர்டில் என்ன நம்பர் செட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது செக் பண்ணலாம். அடுத்த நாள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா eight four five eight four five. அப்போ அந்த ஸ்லாட் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து ஸ்லாட் இருக்குதுன்னு பொறுமையாக பாருங்கள். சைபர் மூணு அஞ்சு four five eight eight five four eight four five அந்த மாதிரி ரிசல்ட். சரிங்களா? ப்ளூ கலர் இருக்கிறது சண்டே வந்தது, ரெட் கலரில் இருக்கிறது விண்மீனில் வந்தது அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டி போர்டு இந்த மூணு ஜீரோ அஞ்சு சைபர் மூணு அஞ்சுன்னு வந்த த்ரீ டிஜிட்டுக்கு டி போர்டு வந்து ரெண்டு அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ரெண்டு ஜீரோ மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஃபோர் டிஜிட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் அடுத்த ரிசல்ட், அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எட்டு எட்டு நாலு அஞ்சு. அப்போ நேற்று வந்த விண்வினில் வந்த ரிசல்ட்டு முப்பத்தொன்னாந்தேதி வந்த ரிசல்ட்டு எண்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு. அப்போ சரியான ஒரு பேட்டர்னாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பது, இந்த இடத்துல கிராஸ் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ஒன்பதுன்னு வரும்பொழுது அப்போ எந்த இடங்களில் கேம் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த நாலு கட்டங்கள் த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ்னு இருக்கக்கூடிய நாலு கட்டங்களில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜீரோ ஒன்றுங்கிற நம்பரை நம்ம பேட்டர்ன் பிரகாரம் எடுத்துட்டோம், எடுக்கலை அப்படின்னு சொல்லி வச்சுருவோம். அடுத்து இந்த இடத்துல நாலு ஒன்பது அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பரில் இந்த ஒம்போதுங்கிற நம்பர் வந்து இந்த பாக்ஸில் மிஸ்ஸிங் ஆகுது. அப்போ ஒம்போதையும் எடுத்துருவோம். சரிங்களா? அப்போ மீதி இருக்கக்கூடியது இந்த ஏழு ஜீரோ ஆறு நாலு அப்படிங்கிற நம்பர். அப்போ இதுக்கு டி போர்டு வந்து ஒன்பது செட் பண்ணுறோம். சரிங்களா? பொறுமையாக நீங்கள் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த விஷயங்கள் புரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்லாட்டில் கரெக்டாக இந்த இடத்துல ஒன்பதுக்கு ஏழு ஆறு ஜீரோ. அப்போ மொதல் மொதல் ஒரு பேட்டர்ன் என்ன எடுக்கிறோன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள். மூணு ஜீரோ அஞ்சு இந்த இடத்துல ஒன்று இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு நம்பரை எடுத்துருச்சு. அப்போ மூணு ஜீரோ அஞ்சுங்கிறது த்ரீ டியில் வந்துச்சு. இந்த இடத்துல ஃபோர் நைன் ஃபைவ் எயிட்னு வந்துச்சு. இந்த இடத்துல கூடிய ஒன்பது எடுத்துருச்சு. பட் இந்த கீழே இருக்கிற ஒம்பதை வச்சு எட்டை வச்சு என்ன ஆச்சுன்னா டபுள் எயிட்டு ஃபோர் ஃபைவ்ங்கிற ஒரு ஃபோர்ட்டி குடிச்சிங்கிற போது இந்த இடத்துல டி போர்டு செட் பண்ணுறது இன்றைக்கி ஒன்பது, ஸ்பெஷல் டி போர்டு ஒன்பது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாலு நம்பரில் எந்த நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த நம்பரில் முதல் பேட்டர்னா இந்த ஒன்பது ஜீரோ ஏழு ஆறுங்கிற நம்பரை முதல்ல நம்ம எடுக்கிறோம். ஒன்பது ஏழு ஜீரோ ஆறு. அப்போ அந்த எழுநூற்றி ஆறுங்கிறது பாக்ஸ் போட்டோன்னா ஒம்பது வந்து டி போர்டு வரும். ஓகேங்களா? ஒம்பது டி போர்டு வரும். அப்போ ஒன்பது டி போர்டாக வச்சா எழுநூற்றி ஆறுங்கிறது பாக்ஸு. இதை யாராவது ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ட்ரை பண்ணுங்கள். நைன் செவன் ஜீரோ சிக்ஸ் இன்றைக்கி ஒன்பது ஏ போர்டு ஸ்பெஷலாக வந்துச்சுன்னா, ஒன்பது ஏ போர்டு ஸ்பெஷலாக வந்துச்சுன்னா இந்த ஒன்பது டி போர்டாக வச்சு எழுநூற்றாறு பாக்ஸ் போடுங்க. அப்போ ஆறு நம்பர் தான் வரும். ஓகேங்களா? அதே போல் ரெண்டாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஆறு இருக்குங்களா? ஏழு ஜீரோ ஆறு எடுத்தோம். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா ஏழு ஜீரோ ஏழு நாலு சாரி ஒன்பது ஜீரோ ஏழு நாலு ஒன்பது ஜீரோ ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் எடுக்கிறோம். அடுத்த பேட்டர்னை ஒம்பது ஜீரோ ஏழு நாலுங்கிறது எடுக்கிறோம். ஆறை விட்டுட்டோம். ஓகேங்களா? இதை வந்து பாக்ஸ் போடுங்க. சைபர் எழுபத்தி நாலு பாக்ஸு ஒன்பது டி போர்டாக செட் பண்ணுங்க. இது யாராவது ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அட்லீஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸில் ட்ரை பண்ணுங்கள். மூணாவதாக இருக்கக்கூடியது ஆறு நாலு zero nine six four zero nine six four zero அப்படிங்கிற இந்த நம்பரை பாக்ஸ் போடுங்க. ஓகேங்களா? அப்போ இதில் ஒரு ஆறு நம்பர் தான் வரும். பட் இந்த நாலு நம்பர்லேருந்து எந்த நம்பர் எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. நாலு நம்பர்லேருந்து எந்த நம்பர் எடுப்பாங்க நம்மளுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த இந்த பேட்டர்ன் வந்து இதுதான். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேன். பட் வந்து என்னென்னா மார்க்கிங் டூல் ஒர்க் ஆகலை, பட் வேறு ஃபோனுங்கிறதுனால ஒர்க் ஆகலை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜீரோ செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து மேலே பார்த்தீங்கன்னா நைன் செவன் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்து பாக்ஸ் போடுங்க. செவன் ஜீரோ சிக்ஸை மட்டும் பாக்ஸ் போடுங்கன்னு சொன்னேன். அடுத்து zero seven four box, six four zero box, அடுத்து நாலாவதாக வந்தால் நைன் ஃபோர் செவன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். இப் இப்போ இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகும் பொழுது இது எப்படி வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக ஏ போர்டில் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைபர் நாற்பத்தாறு சைபர் முப்பத்தஞ்சு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற இந்த பேட்டர்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு. அப்போ ஏ சைபர் மூணு அஞ்சுங்கிறது இந்த முப்பதாம் தேதி ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், சைபர் மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் ப்ளூ கலர் மார்க்கிங்கில் இருக்கிறத பாருங்கள். மேலே ஜீரோ நாலு ஆறுங்கிறது அக்ஷயாவில் வந்த ரிசல்ட்டு, சாரி காரண்யாவில் வந்த ரிசல்ட்டுங்கும் போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைபர் நாலு ஆறு. அப்போ சைபர் மூணு அஞ்சில் ஜீரோ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ நேற்றோட பி போர்டில் நாலுங்கும் போது சி போர்டில் நீங்கள் ஆறு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு அப்படிங்கிற பேர் வரதுனால நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பரில் இந்த நைன் செவன் ஃபோர் சிக்ஸ் நாற்பத்தாறுங்கிற பேர் வருது. நைன் செவன் ஃபோர் சிக்ஸு பாக்ஸில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த நைன் ஃபோர் செவன் சிக்ஸோ அல்லது நைன் செவன் ஃபோர் சிக்ஸோ நைன் ஜீரோ ஃபோர் சிக்ஸோ இந்த ரெண்டு பேட்டர்ன், இந்த ரெண்டு நம்பர்கள் டைரெக்டாக ட்ரை பண்ணலாம். Nine seven four six nine zero four six இந்த ரெண்டு நம்பரை நீங்கள் டைரெக்டாக ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட்டு உங்களுக்கு பிடித்த ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபா டோக்கனோ அல்லது நூறுரூவா டோக்கனில் கூட இந்த nine zero four six nine seven four சிக்ஸை ட்ரை பண்ணுங்கள். முடிந்தவர்கள் இந்த நம்பரை பாக்ஸ் வைக்கணும்னா எழுநூற்றாறு பாக்ஸு, சைபர் எழுபத்தி நாலு பாக்ஸு, அறுநூற்றி நாற்பது பாக்ஸு, நானூற்றி எழுபத்தாறு பாக்ஸு. இந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகுது அப்படிங்கும்போது இந்த இடத்துலையும் அந்த பேட்டர்ன் ஒர்க் ஆகுது. சைபர் மூணு அஞ்சு பேட்டர்னில் பாருங்கள். ஏ போர்டில் சைபர், பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு. நேற்று கூட க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. முப்பத்தொன்னாந்தேதி ரிசல்ட்டு பாருங்கள், சைபர் முப்பதாந்தேதி ரிசல்ட்டு சைபர் மூணு அஞ்சுன்னே இருக்கும். அதை ரெட் கலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து முப்பதாந்தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நாலு ஆறு. அப்போ நேற்று முந்தா நாளோட ஏ போர்டு பாருங்கள், சைபர், பி போர்டு நாலு, அப்போ சி போர்டில் ஆறு வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த பேட்டர்ன். அப்போ எட்நூற்றி நாற்பத்தஞ்சில் எட்டு ஏ போர்டு வரும்போது நாலு வந்து பி போர்டு, அப்போ அடுத்த நாள் ஓகேங்களா. அப்போ ரெண்டாந்தேதி அஞ்சுங்கிறது சி போர்டாக வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். அப்போ அஞ்சாந்தேதி அஞ்சு சி போர்டு வரக்கூடிய, ரெண்டாந்தேதி அஞ்சு சி போர்டு வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். ஓகேங்களா. அதனால் சொல்கிறேன், இந்த இடத்துல ஸ்பெஷலாக ஏழுங்கிறது இன்றைக்கி ஏ போர்டில் ஓப்பன் ஆனால் ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. அப்போ நம்ம எடுத்த இந்த பேட்டர்ன் பிரகாரம் நம்ம எடுத்த இந்த பேட்டர்ன் பிரகாரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த nine seven four six nine seven four six nine zero four six அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய சான்சஸ்ஸு இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோக்களை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த மாதம் இந்த மாதம் இன்னிலிருந்து பிசியில் தொண்ணூற்றொம்போது அப்படிங்கிற நம்பரையும் எழுபத்தேழுங்கிற நம்பர் ஆல் போர்டையும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு ஏழு ஒம்போதில் இருக்கக்கூடிய சிறந்த பேட்டர்ன் என்ன அப்படிங்கிறதையும் அதோட ஏபிபிசி ஏசி எண்கள் என்னென்ன இருக்குது, ரெண்டு ஏழு ஒம்போதோட நம்பரை நீங்கள் ஏபிபிசி ஏசியாக பிரித்து இந்த வாரங்கள் விளாடுங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது இந்த மாதிரியான பேருகள் அதிகமாக வரும். இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூற்றொம்போது இந்த மாதம் அதிகமாக ரிசல்ட் வரக்கூடியது ரெண்டு ஏழு ஒன்பது தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல்ரெடி விஷயங்களை நான் சொல்லிட்டேன், கிளியராகவும் சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயங்களை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்காக வந்து நம்ம சின்ன சின்ன உதவிகள் எனக்கு ஹாஸ்பிட்டல் விஷயமாக இரு இல்லை, பட் எனக்கு தனிப்பட்ட ஒரு பர்சனல் ரீசனுக்காக நான் கேட்டிருந்த உதவிகளை செஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ரூபாயாக கூட ஒரு நண்பர் அனுப்பியிருந்தால் அவருக்குமே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எதுவும் உதவிகள் வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக கேம் சொல்லியிருக்கேன். பட் என்னால் அந்த மார்க்கிங் டூல் சரியாக ஒர்க் ஆகலை. பட் என்னோடய ஃப்ரெ என்னோடய மொபைல் இல்லது, ஃப்ரெண்டோட மொபைலுங்கிறதுனால அதை சரியாக என்னால் மார்க்கிங் பண்ண முடியல. பட் நான் ஃபைனலாக மார்க் பண்ணது இதுதான். இதில் வந்து நீங்கள் கரெக்டாக அந்த நான் மார்க்கிங் பண்ணி கொடுத்தது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள். இந்த இடத்த கொஞ்சம் ஸ்பெஷலாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் வீடியோ ரெண்டு வீடியோக்கெல்லாம் வருதுன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக கேமை சொல்லணும்னு நினச்சேன். பட் அந்த டூல்ஸ் ஒர்க் ஆகாதனால உங்களுக்கு ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த ஸ்க்ரீன்ஷாட்டையே நான் உங்களுக்கு அப்படியே போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.